ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்டியல் ரெண்டு பேரும் உண்டியலும் சேர்த்து வச்சுருக்காங்க. 1 இயராக சேர்த்தது இது. அவங்க எப்படி சேர்த்தாங்கன்றதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்.
என்னங்க பேசுறது வாய்ஸ் வரல,
இப்போ அவங்க பேசுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள்
இவ்வளோ நேரம் பேசுகிறேன்,
நாங்கள்
உண்டியில காசு
ப்ளே ஆகுதே.
சேர்த்துக்கிறோம், சைக்கிள் வாங்குற கற்றுக்கிறோம், எவ்வளோ இருக்குது வாங்க பாங்க.
சேர்த்துருக்கோம். சைக்கிள் வாங்க சேர்த்துருக்கோம். எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
இப்போ எங்கள் அப்பா சொல்லுவாங்க.
இப்போது இது ரெண்டு பேருக்கும் வந்து 1 இயராக சேர்த்து வச்சுருக்காங்க. இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக தான் உடைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆசினி உண்டியலில் உடைக்கலாம். ஆசினி உண்டியல் இது. இவ வந்து ஒரு வருஷமாக தான் சேர்த்து வச்சுருக்கா ஃப்ரெண்ட்ஸ். என் காலை அமுக்கி அவத்துக்கு காசு வாங்குவா. அதை வந்து காசு வாங்கி உண்டியலில் போட்டு வைப்பாங்க. ரெண்டு பேருமே இதே வேலை. காலை மசாஜ் பண்ணுறேன், காலை அமுக்கிறேன், எனக்கு காசு கொடுங்கன்னு சொல்லி. ப்ளஸ் அவங்க ஆயா வந்து இந்த பொங்கானா தீபாவளிக்கு காசு தரதெல்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுருப்பாங்க. சும்மா அவங்க ஆயா காலை அமுக்கிட்டு அங்கேயும் வாங்குறது. இதே வேலை தான் ரெண்டு பேருக்குமே. வாங்கி காசு சேர்த்து வச்சுருக்காங்க. சைக்கிள் வாங்கணும்னு இப்போ சைக்கிள் தான் வாங்க போகிறோம். சைக்கிள் எவ்வளோ என்னன்னு போய் விசாரிக்கணும். பட் இவங்க சேர்த்து வச்ச காசு பத்துமான்னு தெரியல, கூட போடுற மாதிரி தான் இருக்கும். இப்போது ஆசினி உண்டியல் உடைச்சாச்சு. இதுதான் ஆசினி உண்டியலில் மொத்தமாக இருக்கிற காசு. இவ கஷ்டப்பட்டு சேர்த்த காசு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இதில் எவ்வளோ இருக்குது என்னன்றதை அப்புறமா பார்க்கலாம். அதை நான் கவுண்ட் பண்ணி எழுதி வச்சுருக்கேன். எழுதி வச்சுட்டு சொல்கிறேன். இப்போது இவ்வளோ தான் அது உள்ளே நாங்கள் தனியாக பிரித்ததுக்கப்புறம் இவ்வளோ தான் இருக்குது. நோட்ஸ் வந்து அதெல்லாம் நோட்ஸு ப்ளஸ் 10 ரூபா காயினு, 5 ரூபா காயினு, 1 ரூபா காயின், 2 ரூபா காயின் பிரித்து வச்சுருக்கோம். இவளது மட்டுமே 1522 ரூபா வந்தது. அது தனித்தனியாக 1 ரூபா காயின் எவ்வளோ, 2 ரூபா காயின் எவ்வளோ, 5 ரூபா காயின் எவ்வளோன்னு நான் எழுதி வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அரிசித்தை பிரிக்கலாம். இப்போ அரிசி உண்டியலும் உடைக்கலாம். அரிசி உண்டியல் உடைக்க போகிறோம். அரிசும் அதே தான், ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் பண்ணுவாங்க மேக்ஸிமம். சில சமயம் அவர் வந்து விளையாட போயிடுவார், ஆசினி மட்டும்தான் செஞ்சுட்டு தனியாக காசு வாங்கிடுவா. அந்த காசை அவள் தனியாக போடுவாப்பா. எப்பயுமே ஆசினியத்தில் மேக்ஸிமம் அதிகமாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எவ்வளோன்னு தெரியல. ஆனால் ஒன்றாவும் பண்ணுவாங்க. இப்போ அரிசி உண்டியல் உடைக்கிறோம். இது ஏன்னா பிங்க் கலர் ரெட் கலர் ரெண்டு பேரும் தான் தனித்தனியாக தெரியணும்னு ரெண்டு கலரில் தான் வச்சுருக்கோம். இப்போ இவந்து வந்து ப்ளூ கலரு. இவந்தில் எவ்வளோ இருக்குது என்ன ஏதுன்னு தெரியல, பார்ப்போம் வருங்க. அதை ஃபுல்லாக கட் பண்ணி தான் எடுக்க முடியுது. மேலே நம்ம அந்த ஹோல்ஸ் வழியாக கட் பண்ணவே முடியல நம்மளால். அது ரொம்ப திக்காக இருக்குது. சைடில் கட் பண்ண சொல்ல தான் கட் பண்ண முடியுது. இப்போது அரிசியை உடச்சாச்சு. அரிசியில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக இது எல்லாமே வந்து அரிசி சேர்த்து வச்சுது. மேக்ஸிமம் ஒரு ஈக்குவலாக தான் சேர்த்துருப்பாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் இருக்காது. ஓரளவு கரெக்டாக இருக்கும், மேட்சாகி தான் இருக்கும். கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் ஒரு சமயம் அவர் ஜாலியாக விளையாட ஓடிடுவார். அதனால் இப்போ வந்து இவன் வந்து ஃபுல்லாக பிரித்து வச்சுட்டோம். 10 ரூபா நோட்ஸ் தனியாகவும், நோட்ஸு 10 ரூபா, 50 ரூபா, 20 ரூபா, 100 ரூபா நோட்டு, காயின்ஸு தனியாகவும் பிரித்து வச்சுருக்கேன். மேக்ஸிமம் 20 ரூபா நோட்டு, 10 ரூபா காயின்ஸ் அதிகமாக இருக்கும். நான் தான் கொடுப்பேன் அதிகமாக. எனக்கு மட்டும்தான் செய்வாங்க. அவங்க அப்பாவுக்கு பெருசாக அமுக்க மாட்டாங்க. எனக்கு தான் கால் அமுக்கிறது இதெல்லாம் செஞ்சுட்டு காசு கொடு காசு கொடு கையோடு வாங்கி உண்டியலில் போட்டுருவாங்க. இப்போ வாங்க இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இப்போ ஆசினி உண்டியல் 1 ரூபா காயின் வந்து அவளது 93 காயின் 93 ரூபா இருந்தது. 2 ரூபா காயின் வந்து 182, 364 அமௌண்ட் இருந்தது. 5 ருபீஸ் காயின் வந்து 23 இருந்தது, 115 ரூபா. 10 ரூபா 19 காயின் 190 ரூபா. 10 ரூபா வந்து 14 நோட்ஸ். இது காயின் தனியாக எழுதியிருக்கேன், நோட்ஸ் தனியாக எழுதியிருக்கேன். 10 ரூபா காயின் வந்து 19, 10 ரூபா நோட்ஸ் வந்து 14, 20 ரூபா நோட்ஸ் வந்து 16, 320 ரூபா. 50 ரூபா நோட்ஸ் வந்து 2 நோட்டு தான் இருந்தது, 100 ரூபா. 100 ரூபா நோட்ஸ் வந்து 2 தான் இருந்தது, 200 ரூபா. இது எல்லாமே சேர்த்து டோட்டலாக அவளதில் இருந்தது வந்து 1522 ரூபா, 1522 இருந்தது. அப்புறமா வந்து அரிசியில் பார்ப்போம். அரிசியில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத இப்போது நான் சொல்லிடுறேன். அரிசியில் வந்து டோட்டலாக 1406 ரூபா. 1 ரூபா காயின்ஸ் வந்து 110 காயின் 110 ரூபா. 2 ரூபா காயின்ஸ் வந்து 148 காயின் 296 ரூபா. 5 ரூபா காயின் வந்து 24, 120 ரூபா. 10 ரூபா காயின் 18, 150 ரூபா. 10 ரூபா நோட்டு வந்து 150 ரூபா 18, 20 ரூபா நோட்டு 11, 220 ரூபா இருந்தது. 50 ரூபா நோட்ஸ் வந்து 2 நோட்டு இருந்தது, 100 ரூபா. 100 ரூபா நோட்ஸ் வந்து 2 இருந்தது, 200 ரூபா. டோட்டலாக இவங்களது வந்து 1406 ரூபா இருந்தது. இவன் இந்த அரிசுக்கு 100 ரூபா கம்மியாக இருக்கான், 120 ரூபா கிட்ட கம்மியாக தான் இருக்கான் அவன். இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தா 2928 ரூபா தான் வருது. இதில் சைக்கிள் எவ்வளோ வரும் என்ன ஏதுன்னு இதுக்கப்புறம் போய் விசாரித்து தான் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வாங்க சொல்ல வீடியோ போடுறேன் நான். Thank you.